அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அண்ட் வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். நூறு நாள் நூறு கேள்விகள் நம்ம இன்று சந்திக்கிறோம். ஓகே, நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம் தம்பி இரண்டாயிரத்தி பதினாறு பத்தாவது ESSAY கேள்வி. ஸோ இதில் முதலாவது சொல்லப்படுறது ஆர்கிமிடிஸின் கோட்பாட்டை குறிப்பிடு. ஆல்ரெடி படிச்சு தந்தீரேன், சிம்பிள் தம்பி. ஆர்கிமிடிஸ்ட கோட்பாடுன்னு சொல்லி சொல்றது, ஓய்வில் உள்ள பாய் ஒன்றில் பொருள் ஒன்றை முற்றாகவோ அல்லது பகுதி அளவாகவோ அமிழ்த்தும் போது வெளியேறும் பாயியானது அல்லது இடம்பெயர்க்கப்படும் பாயியானது பொருளினால் விளங்குது. அந்த பொருளால இடம்பெயர்க்கப்படுற பாயியானது, இடம்பெயர்க்கப்படும் பாயியானது பாயியினால் பொருளுக்கு வழங்கப்பட்ட மேலுதைப்பிற்கு சமனாகும். பாயியினால் பொருளுக்கு வழங்கப்பட்ட மேலுதைப்பிற்கு சமனாகும். பிரக்கெட்ல போட்டுக்கோங்க. இடம்பெயர்க்கப்பட்ட பாயியின் கனவளவு பொருளின் அமிழ்ந்த கனவளவுக்கு சமன். இடம்பெயர்க்கப்பட்ட பாயியின் கனவளவு பிரக்கெட்ல இடம்பெயர்க்கப்பட்ட பாயியின் கனவளவு பொருளின் அமிழ்ந்த கனவளவுக்கு சமன். இப்ப சொல்றாரு தம்பி, ஒரு கப்பல் ஒன்று கடல்ல மிதக்குதா. பி பாட்டுக்கு வரும். பி பாட்டுல சொல்றாரு, ஒரு கப்பல் ஒன்று கடல்ல மிதக்குதா. அந்த கப்பலோட ஷேப்பை சொல்றாரு எப்படி, அது செவ்வக வடிவ முகங்கள் கொண்ட கப்பல்னு சொல்றாரு. அந்த கப்பல் எப்படிப்பட்டது? செவ்வக வடிவ முகங்களோட இருக்குதான் அந்த கப்பல். அப்ப இதுதான் தம்பி அந்த கப்பல், செவ்வக வடிவ முகங்களோட. இப்படி இருக்கிற இந்த கப்பல் தம்பி பாதுகாப்பு கோடு இரண்டு மீட்டர். சோ தம்பி பிரிவினை கோடு என்ன? இரண்டு மீட்டர். எனவே இரண்டு மீட்டர் பிரிவினை கோடு. அப்ப இது வரைக்கும் தம்பி கப்பல் அமிழ்ந்தான்னு சொன்னா சேஃப், பிரிவினை கோடு. ஆனால் முழு கப்பலும் எவ்வளவு உயரம்? மூணு மீட்டர். சோ இங்கே ஒரு மீட்டர். ஐடியா விளங்குது? ஏண்டா முழு கப்பலும் மூணு மீட்டர் உயரம். அதே நேரம் கப்பலோட அடியின் பரப்பளவு, இந்த கப்பலோட இந்த அடியிட பரப்பளவுன்னு சொல்லி சொல்றது தம்பி. கப்பலோட அடியின் பரப்பளவு இவர் என்ன சொல்றாரு? ஐந்து மீட்டர் வர்க்கம்னு சொல்லி சொல்றாரு. அடுத்த சொல்றாரு எம் கப்பல், that mean கப்பலோட திணிவு எம் கப்பல் எவ்வளவு? இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி எவ்வளவு சொல்றாரு? ஐநூற்றி இருபதா? இரண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது கிலோகிராமாக இருக்குது எம் கப்பல். ஐடியா விளங்குது? ஸோ இந்த தரவுகள் விளங்குறா. அடுத்தது சொல்றாரு அடர்த்தி ரோ. யாரு? கடல் நீர்ட அடர்த்தி. ரோ கடல்னு சொல்ல சொல்றது ஆயிரத்தி இருபது kilogram metre minus three. Okay, இப்ப முதலாவது கேள்வி கேட்கிறாரு. முதலாவது கேள்வி கேட்கிறாரு தம்பி, என்னன்னு சொல்லி கேட்கிறாரு, கப்பல் பாதுகாப்பாக மிதப்பதற்கு அப்ப இரண்டு மீட்டர் அமிழ்ந்து மிதக்கணும், மூன்று மீட்டர் அமிழ்ந்து மிதந்தா இனி கப்பல் அவ்வளவுதான், ஸ்கோன் விளங்குது. ஆனா இரண்டு மீட்டர் அமிழ்ந்து மிதப்பதற்கு இந்த கப்பல்ல ஏற்றப்படக்கூடிய திணிவுகள் என்னென்னு சொல்லி கேட்கிறார். ரைட் தம்பி, இந்த கப்பல் எங்க இருக்குது? கடல்ல இருக்குது. சோ கடல்ல இருந்தா தம்பி நான் உங்கள்ட்ட சிம்பிளா கேட்கிறேன், கப்பல்ல மேல் நோக்கி யாரு தொழிற்படும்? யூன்றது தொழிற்படும். நான் இங்க கேட்கிறேனே தம்பி பாருங்களேன், முதலாவது கேள்விக்கான ஐடியா, கப்பல்ல கீழ் நோக்கி யாரு தொழிற்படும்? எம்ஜின்றது தொழிற்படும். கடல் என்ன செய்யும்? மேல் நோக்கி யூவை கொடுக்கும். மிதப்பு விதி படிச்சு தந்தனா இல்லையா? மிதப்பு விதி படிச்சு தந்தனா இல்லையா? சோ எங்க எனக்கு சொல்லேலும் தம்பி, யூ சமன் மேலுதைப்புன்னு சொல்லி சொல்றது எம்ஜிக்கு சமனாக இருக்கு. தம்பி இங்க எம்ஜின்னு சொல்லி சொல்ற நேரம் யார் யாரு? நான் அதை வேற வேற எழுதுறேன் பாருங்க. எம் கப்பல் இன்டு ஜி பிளஸ் மேலதிக திணிவிக்கிற எம் திணிவு இன்டு ஜி. எனவே இங்க நான் தனித்தனி எழுதுறேன் என்று சொல்லி சொன்னால் தம்பி போர்டை பாருங்க, எம் கப்பல் இன்டு ஜி பிளஸ் எம் யார் திணிவு இன்டு ஜி. இப்ப இப்படியே கீழே வாரேன் தம்பி, யூன்னு சொல்ல சொல்றது நான் உங்களுக்கு சொல்லி தந்தீரேன், you Saman we row ஜின்னு சொல்லி. யூண்டா என்ன? மேலுதைப்பு. வீண்டு சொல்லி சொன்னா என்ன தம்பி? கனவளவு. என்ன கனவளவு? கப்பல்ட அமிழ்ந்த கனவளவு. கப்பல்ட அமிழ்ந்த கனவளவு. ரோண்டு சொல்லி சொல்றது கடல் நீர்ட அடர்த்தி, பாயிட அடர்த்தி. ஜீன்றது புவியீர்ப்பு ஆறுமுடுகள். எனவே இப்ப நான் எழுதுறேன் தம்பி சமன்பாட்டை பாருங்க. யூவுக்கு பதிலாக நான் இப்படியே கீழே எழுதுறேன், we row G சமன் எங்க யார்? எம் கப்பல் பிளஸ் எம் கப்பல் இன்டு ஜி பிளஸ் எம் மேலதிகமாக ஏற்றக்கூடிய திணிவு இன்டு ஜி.
இப்ப இந்த கிரீன் கலர் மார்க்கர் எடுத்து, ஓ கிரீன் கலர் மார்க்கர் தான் எடுக்கணுமே, ரைட், சரி கிரீன் கலர் மார்க்கர் தான் எடுக்கணும். கிரீன் கலர் மார்க்கர் எடுத்து பச்சை பச்சை கலர் மார்க்கர் எடுத்து நான் பச்சை நிறம் விளங்குது. ஸோ ஜி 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 வெட்டிட்டேன். ஐடியா விளங்குதா? ஏனால் பிளஸ் இருக்குது, வலது மடதும் வெட்டலாம். ஸோ we into row, வின்றது என்ன? வின்றதே அமிழ்ந்ததுதான் தேவை. வி அமிழ்ந்தது, ரோன்றதே ரோ பாய் தான் தேவை. சோ அமிழ்ந்த கனவளவு உண்டா தம்பி? ஐந்து மீட்டர் வர்க்கம் பரப்பளவு கொண்ட கப்பல் எவ்வளவுக்கு அமிழோனும்? இரண்டு மீட்டர் உயரத்துக்கு அமிழணும். எனவே அமிழ்ந்தா தம்பி ஐந்து மீட்டர் வர்க்கம் இன்ட்டு இரண்டு மீட்டர்ண்டா பத்து மீட்டர் வர்க்கத்துக்கு பத்து மீட்டர் கணத்துக்கு அமிழணும். இன்டோ ஆயிரத்தி இருபது கடல் நீர் அடர்த்தி கிலோகிராம் மீட்டர் மைனஸ் த்ரீ சமன் எம் கப்பல் என்ன? இரண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபது கிலோகிராம் பிளஸ் எம் திணிவு. இப்ப யாரை எழுவாய் மாற்றம் செய்யணும்? திணிவை எழுவாய் மாற்றம் செய்யணும். ஐடியா விளங்குறா? திணிவை எழுவாய் மாற்றம் செய்யணும். எனவே பத்து மீட்டர் கணம் யார் யாரை வெட்டணும்? மீட்டர் கணம் மீட்டர் மைனஸ் த்ரீ. ஸோ என்ன ஆன்சர்? பத்தாயிரத்தி இருநூறுன்னு சொல்லி வரும். இருநூறு கிலோ மைனஸ் அங்கே இருவங்களை கொண்டு வந்தா மைனஸ் இரண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபது கிலோகிராம் சமன் எம் திணிவு. சோ மேலதிகமாக ஏற்றப்படத்தக்க திணிவு யாரு? இவரில் இருந்து இவரை கழிச்சால் எத்தனைன்னு சொல்லி வரும் தம்பி? பத்தாயிரத்தி இருநூறு இரண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபது. யாருல இருந்து யாரு? பத்தாயிரத்தி இருநூறு இரண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபது. ஸோ கழிச்சால் தம்பி ஏழாயிரத்தி அறுநூற்றி நாற்பதா? இருநூறு அறுபது ஸோ நாற்பது ஏழாயிரத்தி அறுநூற்றி நாற்பது கிலோகிராம் என்ன செய்யலும் எங்களுக்கு ஏற்று. இது யாரு? எம் திணிவு. That mean மேலதிக திணிவு. வேகமா மார்க் பண்ணிக்கொள்ளுங்க, அடுத்த கேள்வி போவோம். வேகமா மார்க் பண்ணுங்க தம்பி. சரி, மார்க் பண்ணி முடிச்சிட்டீங்க. சோ நம்ம முந்தின கேள்வியில பார்த்தோம் தம்பி, கப்பல்ட மொத்த திணிவு, அதாவது கப்பல்ட மொத்த திணிவு இரண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபது. அதுல நாங்க என்ன செய்யறோம்? ஏழாயிரத்தி அறுநூத்தி நாற்பது கிலோ பொருட்களை ஏற்றினால் கப்பல் பாதுகாப்பாக மிதக்கும் என்ற கன்செப்ட் நாங்க பார்த்தோம். ரைட். இப்ப இரண்டாவது கேள்விக்கு நோக்கி நாங்க மூவ் பண்றோம். லேசி லேசி எல்லாம் லேசி தம்பி. ரைட். ஒழுங்கா விளங்கி கொண்டா லேசி, ஒழுங்கா விளங்காட்டி வேற லெவல் கஷ்டம். அதான் உண்மை.
இப்ப இரண்டாவது கேள்வி என்ன கேட்கப்பட்டு, கப்பல் கடலில் அமிழ்வதற்கு சற்று முன்னர், கப்பல்ல கொஞ்சம் கொஞ்சமா திணிவேத்தி ஏத்தி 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 நம்ம வரோம். கப்பல் கடல்ல அமிழ்றதுக்கு சற்று முன்னர், that mean இப்ப கப்பல் இரண்டு மீட்டருக்கு அமிழ்ந்திக்குது, ஆனா இன்னும் ஒரு மீட்டர் கப்பல் அமிழ்த்தினா கடலுக்குள்ள போய்த்திடும். அமிழ்றதுக்கு சற்று முன்னர் அந்த கப்பல்ல இருக்கக்கூடிய மேலதிக திணிவு விளங்குதா? ஆல்ரெடி இருக்கிற திணிவுக்கு மேலதிகமாக இந்த பாதுகாப்பு திணிவுக்கு மேலதிக திணிவு என்னன்னு சொல்லி கேட்கிறேன். போர்டை பாருங்களேன் தம்பி, போர்டை பாருங்களேன். இரண்டாவது கேள்வியை சரி, பில இரண்டாவது கேள்வியை சரி. சிம்பிளா சொன்னா தம்பி, கப்பல் மொத்தம் எவ்வளவு? மூணு மீட்டர். அதுல ரெண்டு மீட்டர் அமிழ்ந்திர நேரம் எவ்வளவு திணிவு? சோ நான் சொல்றேன் தம்பி, போர்டை பாருங்க. இரண்டு மீட்டர் அமிழ்ந்தால் பத்தாயிரத்தி இருநூறு கிலோகிராம் திணிவு. சோ பத்தாயிரத்தி இருநூறு கிலோகிராம் திணிவை ஏத்தினா, அதாவது மொத்தமா கப்பலோட திணிவு பிளஸ் பொருளோட திணிவு பத்தாயிரத்தி இருநூறாக இருந்தா கப்பல் ரெண்டு மீட்டர் அமிழும். நாங்க இன்னும் எவ்வளவு கப்பலை அமிழ்த்தி விடணும்? இன்னும் ஒரு மீட்டரால அமிழ்த்தி விடணும். இன்னும் ஒரு மீட்டரால நான் கப்பலை அமிழ்த்தி விடணும்டா தம்பி, அதுக்கு இன்னும் எவ்வளவு திணிவேத்தணும்னு தானே பார்க்கணும். எனவே இன்னும் ஒரு மீட்டருக்கு, சோ ஒரு மீட்டருக்கு, எனவே இரண்டு மீட்டருக்கு ஒரு மீட்டர், மீட்டர் மீட்டர் வெட்டும் பத்தாயிரத்தி இருநூறு இரண்டால பிரிக்கப்பட்டால் தம்பி இன்னும் நீங்க ஐயாயிரத்தி நூறு கிலோகிராம் திணிவேத்தி விட்டா இரண்டு மீட்டர் அமிழ்ந்திர கப்பல் இன்னும் ஒரு மீட்டர் அமிழ்ந்து சற்று முன்னர் அப்படியே கடலுள்ள போகும். ஐடியா விளங்குதா? அப்படியே கடலுள்ள போகும். இன்னும் நீங்க எவ்வளவு ஏத்தி விட்டா சரி, இன்னும் ஐயாயிரத்தி நூறு கிலோ. ரெண்டு மீட்டர் அமிழ்து எத்தனை கிலோக்கு? பத்தாயிரத்தி இருநூறு கிலோக்கு. அப்ப இன்னும் ஐயாயிரத்தி நூறு ஏத்தி விட்டா இன்னும் ஒரு மீட்டர் அமிழும், அமிழ்ந்தா கப்பல் கடலுள்ள போகும். அதான் கேள்வி. லேசா கஷ்டமா? லேசி, வேற லெவல் லேசி. ஆனா இதை கஷ்டமாக்கி கொண்டா செய்ய வழி. ஐடியா கிளியரா? சரி, அடுத்த கேள்வியை பார்ப்போம்.